Hello connecting channel people, நம்மளோட விஜயகாந்த் சார் இப்போ வந்து இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் இப்போ வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ஒரு சில விஷயங்களும் இப்போ சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட Premalatha மேடம் நம்ம விஜயகாந்த் சாரோட நினைவிடம் பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து அவங்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்பவே வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் வந்து என்னோட ஹஸ்பண்டோட டெத்தையும் கேப்டனோட டெத்தையும் இவ்வளோ, அதாவது உலகம் எங்கும் வந்து எல்லா மக்களுமே வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேரால் முடிஞ்சது அவங்க வந்து நேரில் வந்து பார்த்தாங்க. முடியாத நிறைய பேர் இருக்காங்க கேப்டனோட தொண்டர்கள், ரசிகர்கள்னு. ஸோ அவங்க எல்லாருமே வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பார்த்ததுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேப்டனோட நினைவிடம் இதை நீங்கள் எப்போ வேணாலுமே வந்து பார்க்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி தான் அமைக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து கேப்டனோட உடல் வந்து வெறும் தரையோட தரையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அவரோட சமாதி மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. பட் இதையுமே வந்து நிறைய ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் கூட இனிமேல் வந்து கேப்டனோட அந்த மண்டபம் அப்படின்றது மணிமண்டபம் மாதிரி கட்ட போகிறோம். கிட்டத்தட்ட வந்து அது பெரிய அளவில் இருக்க போகுது. நம்மளோட எம்ஜிஆர் சார், நம்ம கருணாநிதி சார், நம்ம ஜெயலலிதா மேடம், நம்ம அண்ணா, இந்த மாதிரியான அளவுக்கு நம்மளோட விஜயகாந்த் சாருக்கு நம்மளோட சொந்த செலவில் நம்ம வீட்லேயே, இது வந்து பொது இடம் கிடையாது, நம்மளோட வீட்லேயே வந்து கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்மளோட கோயம்பேடு பிரிட்ஜ் மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட உங்களால் விஜயகாந்த் சாரோட நினைவிடத்தை பார்க்க முடியும். சரி, நீங்கள் கேப்டனை வந்து தொட்டு வணங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரொம்ப சூப்பரான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பப்ளிக் பிளேஸ் இல்லாமல் ப்ரைவேட் பிளேஸில் அவங்களோட கட்சி ஆஃபீஸ்லேயே பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு அருமையான விஷயம். ஸோ இதை தான் கேப்டன் சாரும் வந்து ஆசைப்பட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு தொகுதியிலையுமே நம்மளோட கேப்டன் சாருக்கு ஒரு சிலை திறக்கிறதுக்காக வந்து தமிழக அரசுக்கிட்ட வேண்டுகோள் வச்சுருக்காங்களாம். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த ப்ராசஸுமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து இந்த மணிமண்டபம் அப்படின்றது கட்டி முடிக்கப்படும். அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம tamil nadu எங்கேயுமே வந்து அந்த சிலை திறப்பு அப்படின்றது நடந்துரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.